ஒரு காட்டுல ஒரு கழுதை படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்துச்சாம். அந்நேரம் திடீர்னு அதுக்கு ஒரு டமால்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சாம். இதை கேட்ட உடனே அந்த கழுதை என்னென்னவோ யோசிச்சிருச்சாம். ஐயோ என்னடா இவ்ளோ பெரிய சத்தம் கேக்குதே, பூமி தான் ரெண்டா பிளக்குது போல அப்படின்ட்டு பயத்துல அரண்டு கத்திக்கிட்டே, ஐயோ பூமி உடையுது பூமி உடையுது, எல்லாருமே வேகமா ஓடுங்க ஓடுங்க, இந்த காட்டை விட்டு தப்பிச்சு ஓடுங்க, இந்த பூமியே பிளக்குது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே ஓடிச்சாம். இதை கேட்ட உடனே மத்த கழுதைங்களும் சேர்ந்து ஐயையோ பூமி பிளக்குது பிளக்குதுன்னு ஓட ஆரம்பிச்சதுங்களாம். இதுங்க ஓடுற வழியில என்னென்ன விலங்குகள் இருந்துச்சோ எல்லாமே பயத்துல அலறி அடிச்சு ஓட ஆரம்பிச்சுதாம். ஒரு ஸ்டேஜ்ல இந்த எல்லா விலங்குகளும் சேர்ந்து சிங்கத்தோட குகையை கிராஸ் பண்ணதுங்க. இந்த சத்தத்தை கேட்ட உடனே சிங்க மகாராஜா வெளியே வராராம். வெளியே வந்து எங்க எல்லாரும் இவ்வளவு பயந்து ஓடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். கேட்ட உடனே அதுக்கு ஒரு முயல் சொல்லிச்சாம், சிங்க மகாராஜா இந்த பூமியே ரெண்டா பிளக்குது, வாங்க நீங்களும் எங்களோட சேர்ந்து ஓடி போலாம் அப்படின்னு சொல்லிச்சாம். சிங்க மகாராஜா என்னது பூமி ரெண்டா பிளக்குதா, உனக்கு யாரு சொன்னது அப்படின்னு கேட்டாராம். கேட்ட உடனே அந்த முயல் சொல்லிச்சாம், எனக்கு இந்த சிறுத்தை தான் சொல்லுச்சு அப்படின்னுச்சாம். சிங்க மகாராஜா சிறுத்தை கிட்ட கேட்டாராம், உனக்கு யாரு இதை சொன்னது? அது எனக்கு இந்த காட்டெருமை தான் சொல்லுச்சு அப்படின்னுச்சாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்கும் மாத்தி இன்னொரு விலங்கு இன்னொரு விலங்கை கை காமிக்க கடைசியில ஆரம்பத்துல கத்துனார் இல்லையா நம்ம கழுதை, அவர் வந்து நின்னாராம். சிங்க மகாராஜா அந்த கழுதை கிட்ட கேட்டாராம், உனக்கு எப்படி இந்த பூமி பிளக்குறது தெரியும் அப்படின்னு கேட்டாராம். கேட்ட உடனே அந்த கழுதை சொல்லிச்சாம், மகாராஜா அந்த சத்தத்தை நானே என் காதால கேட்டேன், அவ்வளவு பயங்கரமான சத்தம், டமால்னு அந்த பூமி பிளக்குற சத்தம் இருந்துச்சே, இது வரைக்கும் நான் லைஃப்ல அவ்வளவு பயங்கரமான சத்தத்தை கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிச்சான். சொன்ன உடனே சிங்க மகாராஜா எங்க கேட்ட அப்படின்னு கேட்டாராம். வாங்க நான் வேணா கூட்டிட்டு போய் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கழுதை எங்க படுத்து தூங்கிட்டு இருந்துச்சோ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிருந்துச்சாம். அந்த இடத்த பார்த்த சிங்க மகாராஜாவுக்கு உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுச்சாம். அப்ப அவர் மத்த விலங்கு கிட்ட திரும்பி சிரிச்சுட்டே கேட்டாராம், இந்த கழுதைக்கு தான் அறிவில்லை, உங்களுக்குமா அறிவில்லை, அந்த கழுதை சொல்லுதுன்னு இத்தனை பேர் நம்பி காட்டை விட்டே ஓடுறதுக்கு எல்லாருமே ரெடி ஆயிட்டீங்களே. இந்த கழுதை படுத்துட்டு இருக்கப்ப இந்த பக்கத்து மரத்துல இருந்த தென்னை மரத்தோட கிளைகள் ரெண்டு இது சேர்ந்து விழுந்திருக்கு. இந்த சத்தத்தை கேட்டுட்டுதான் இந்த கழுதை என்னமோ இந்த பூமியே பிளக்குது அப்படின்னு நம்பி பயத்துல ஓடிக்கிட்டு இருக்குன்னா, இதோட பேச்சு கேட்டு நீங்களும் ஓடுறீங்களே, கொஞ்சமாவது உங்க அறிவை இனிமேல் யூஸ் பண்ணுங்க, யார் சொல்றதையும் கேட்டு இப்படி முட்டாள்தனமா உணர்ச்சி வசப்படாதீங்க அப்படின்னு சொல்லிச்சா சிங்க மகாராஜா. இந்த மாதிரி உங்க லைஃப்ல நீங்க யாரையாவது இன்னொருத்தர் சொன்னதை கேட்டு மட்டும் நீங்க வெறுப்பை வளர்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த வெறுப்பை மாத்திக்க முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா, இல்ல அவங்க சொன்னதை கேட்டு நீங்க இந்த நபரை வெறுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. அப்படி அந்த நபர் சொன்னதை கேட்டுதான் வெறுத்திருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய வெறுப்பை குறைச்சிக்க ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.